இந்த அதிர்ச்சினால 3 வருஷம் ஆகுது. எங்கள் வீட்டுக்காரர் இந்த எரிஞ்சுது, அந்த அதிர்ச்சி தாங்க முடியாது செத்துட்டாரு. டெய்லி எரிஞ்சு எரிஞ்சு கொட்டுது. இனிமேல் யார் மேலே உயிர்ந்து நாங்கள் யார் சாவுமோ தெரியாது.
காட்டூர் பகுதியில் குடியிருப்புகளுக்கு மின்சாரம் வழங்கப்படாமல் இறால் பண்ணைக்கு மின்சாரம் வழங்குவதாக குற்றம் சாட்டி வரும் கிராம மக்கள் தங்களது கிராமத்திற்கு சீரான மின்சாரம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர்.
வேலை நேரங்களில் வந்து இறால் பண்ணைங்களுக்கு மட்டும்தான் வேலை செய்கிறாங்களாண்ட இங்கே மக்கள் பயன்பாட்டுக்கு வேலை செய்கிறதே இல்லை. இதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் எம்பி கிட்ட மனு கொடுத்துட்டோம். எல்லாத்துலேயும் இப்போ மழை வெள்ள காலம் வருது, நெருங்குது. இதில் கண்டிப்பாக மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறோம். எங்களை வந்து எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல.
இன்றைக்கும் பேரிடர் காலத்தில் மழை, காற்று மழை வந்ததுன்னா அது அருந்து விழும். அதை வந்து முறி ஒட்ட வச்சுட்டு தான் போவாங்க தவிர அது நியூவாக அது என்ன பண்ண மாட்றாங்க, மாற்றி எங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க. இதை நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். எங்கள் காட்டூர் வில்லேஜில் இது மாதிரி ப்ராப்ளத்தை இந்த மின்சாரத்துறையிலேருந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி மக்களுக்கு சாதகமான ஒரு வேலையை செஞ்சு கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் காட்டூர் பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு இரவு நேரங்களில் போதிய மின்சாரம் வழங்கப்படாமலும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். காட்டூர் பகுதியில் சுமார் 30 ஏக்கருக்கும் மேற்பட்ட பரப்பளவில் இறால் பண்ணைகளை வைத்து வருகின்றனர். இறால் பண்ணைக்கு மின்னழுத்த உயர் மூலம் காட்டூர் பகுதியில் மின்சாரம் செல்வதால் ஆங்காங்கே மின்சார மின்னழுத்த உயர்தல் தீப்பொறி விழுவதினால் குடிசை வீடுகளில் மேல் விழுந்து தீப்பற்றி எரியும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஒரு வீடு தீப்பற்றி எரிந்து வீட்டில் இருந்த உபயோகப் பொருட்கள் அனைத்தும் நாசமாகியுள்ளன. இதனால் இந்த பகுதியில் உயர்மின் அழுத்த மின்சார வயர்களை வேறொரு இடத்திற்கு மாற்றக் கோரி பலமுறை மனு அளிக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து மின்சாரத்துறை உதவி பொறியாளர் நந்தகுமாரிடம் மனு அளித்தால் பொதுமக்களிடம் மழுப்பலாக பதில் சொல்வதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை கூறப்படுகிறது. இதுகுறித்து கடந்த மாதம் எம்பி குறைதீர்க்கும் முகாமில் நேரடியாக மனு அளித்தனர். திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் ஆகியோர் நேரடியாக போன் மூலம் அழைத்து இதுகுறித்து விரிவான தீர்வு காண வேண்டும் என மின்சாரத்துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் இதுநாள் வரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். காட்டூர் பகுதியில் மின்சாரம் மின்னழுத்த செல்வதால் தீப்பொறிக்கு இரையாகி தனது கணவர் 3 வருடத்திற்கு முன்பு மாரடைப்பால் இருந்து விட்டார் எனவும் இதை உடனடியாக மாற்றக்கோரி பலமுறை மனு அளிக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என ஒரு பெண்மணி தனது தாலியே பறிபோனது எனவும் மிகவும் வருத்தத்துடன் தெரிவிக்கின்றனர். உடனடியாக மின்சாரத்துறை அதிகாரிகள் அந்த மின் இணைப்பு துண்டிக்கப்படும் மின் கம்பங்களை அகற்ற வேண்டும் என்றும் தங்களது கிராமத்திற்கு சீரான மின்சாரம் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர்.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வீட்டாண்ட இருக்குதுங்க. நான் ஓலை கொட்டாயில் நான் பொங்கி தோன்றேன். அந்த அதிர்ச்சினால 3 வருஷம் ஆகுது. எங்கள் வீட்டுக்காரர் இந்த எரிஞ்சுது, அந்த அதிர்ச்சி தாங்க முடியாது செத்துட்டாரு. யாருமே அதை எடுத்து பேசலை. நாங்களும் எங்களுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் நாங்கள் விட்டுட்டு அதில் எரியிற இடத்துலயே நாங்கள் குடும்பம் பண்ணிக்கின்னு தான் இருக்கிறோம். டெய்லி எரிஞ்சு எரிஞ்சு கொட்டுது. இனிமேல் யார் மேலே உயிர்ந்து நாங்கள் யார் சாவுமோ தெரியாது.
அதை எழுதி கொடுத்தாலும் எடுக்கவும் எடுக்கலை. எடுக்கிறேன்னு தான் சொல்கிறாங்களா கண்ட ஊருக்காரங்க வந்து அதை எழுதி கொடுத்து எடுத்து வைக்கல.
மாவட்டம் பொன்னேரி வட்டம் காட்டூர் கிராமம், காட்டூர் காலனியில் வந்து இரண்டு வகையான மின்சாரங்கள் போகுது. அதாவது வணிக பயன்பாட்டிற்காக உயர் மின்னழுத்த கம்பியும் சாதாரண 2 பேஸ் லைனும் போகுது. இது வந்து 3 பேஸ் லைன், அதாவது உயர் மின்னழுத்தம் வந்து சாதாரணமாக நம்ம குடியிருப்பு பகுதியிலேயே மிகவும் ஆபத்தான முறையில் 30-40 வருடங்களுக்கு முன்னாடியே போடப்பட்ட ஆபத்தான மின் கம்பங்களும் அடிக்கடிக்கு அருந்து விழுற நிலைமையிலையும் இருக்குது. இது குறித்து பல முறை நான் வந்து கிராம சபையிலும் தீர்மானம் ஏற்றிட்டோம். அது இல்லாமல் எல்லா அதிகாரியும் பார்த்துட்டோம். ஏஇலேருந்து உயர் அதிகாரி மின்சாரத்துறையில் எல்லாரையும் பார்த்துட்டோம். இது வரைக்கும் துரிதமான எந்த நடவடிக்கை இல்லை. அதுவும் மழைக்காலங்களில் வந்து மிகவும் ஆபத்தான முறையில் நிறைய ஃபேஸ் பண்ணிக்கிறோம். அந்த நேரங்களில் மட்டும்தான் ஆர்வமாக வேலை செய்கிறாங்க. அந்த டைமில் நாங்கள் கேட்கும்போது எங்களை ஒரு நெருக்கடிகளை உண்டாக்குறாங்க. அப்போ மட்டும் வேக வேகமாக எங்களுக்கு முக்கியமாக வேலை செய்ய விடுங்க என்றாங்க. மற்ற நேரத்தில் வந்து சுத்தமாக வேலையை செய்கிறதில்ல. வேலை நேரங்களில் வந்து இறால் பண்ணைங்களுக்கு மட்டும்தான் வேலை செய்கிறாங்களாண்ட இங்கே மக்கள் பயன்பாட்டுக்கு வேலை செய்கிறதே இல்லை. இதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் எம்பி கிட்ட மனு கொடுத்துட்டோம். எல்லாத்துலேயும் இப்போ மழை வெள்ள காலம் வருது, நெருங்குது. இதில் கண்டிப்பாக மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறோம். எங்களை வந்து எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. கரண்ட் எங்களுக்கு தேவையா இல்லை பாதுகாப்பான்ற ஒரு நெருக்கடியில் இருக்கிறோம். எங்களுக்கு அடிப்படை தேவை கரண்ட்டு இருந்தாலும் அது பாதுகாப்பற்ற முறையில் இருக்கிறதுனால எங்களுக்கு மிகவும் பயமாக இருக்குது. அதிகபட்சமாக இந்த உயர் மின்னழுத்தம் போதில் அது குடியிருப்பு பகுதியிலேருந்து மாற்றி அமைக்கணும். இது முக்கியமாக நான் தெரிவிக்கிற ஒரு கோரிக்கை.
இங்கே அடிப்படை வசதி எதுன்னு பார்த்தாக்கா எங்களுக்கு மின்சாரம் தான். மின்சாரமானது எங்களுக்கு போதிய டைமில் எங்களுக்கு அடிக்கடி கிடைக்கிறது கிடையாது. ஏன்னு கேட்டாக்கா இங்கே எறா பண்ணைங்களுக்கு மின்சாரம் போகுது. அந்த மின்சாரத்தினால எங்களுக்கு ஏகப்பட்ட விளைவுகள் என்னன்னு கேட்டாக்கா இங்கே சுவிட்சு வச்சுருக்காங்க. சுவிட்சினால் இந்த அடிக்கடி பார்க் ஆகுது. இங்கே அடிக்கடி வீடுங்களுக்கு ஒயரு சரியாக சப்ளை போயிட்டு இந்த ஃப்ரிட்ஜு அதெல்லாம் எரிஞ்சுது. அதனால் எங்களுக்கு சீக்கிரம் செஞ்சு கொடுக்க சொல்லி நாங்கள் அதிகாரிக்கிட்ட சொல்லியிருக்கிறோம், எம்எல்ஏ கிட்ட சொல்லியிருக்கோம். இப்போ குறை தீர்க்க மனுவில் கூட எம்பி அவர்கள் வந்து இந்த சசிகாந்த் செல்வம் அவர் வந்திருந்தார், அவர்கிட்ட சொல்லியிருக்கோம். இருந்தாலும் என்ன பண்ணதில்லை, இன்னும் கூட அவங்களுக்கு எங்களுக்கு ஒர்க்கு எடுத்து செஞ்சு கொடுத்ததில்லை. நாங்கள் மேலும் மேலும் அவங்கள போயிட்டு முறையிடும் போது எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோன்னு தான் சொல்கிறாங்க தவிர இன்னும் கூட சுவிட்சு எடுத்து மாற்ற மாட்டுறாங்க. வில்லேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பிகள் 30 வருடத்துக்கு முன்னாடி போடப்பட்ட கம்பிகள் தான் இன்றைக்கும் பேரிடர் காலத்தில் மழை காற்று மழை வந்ததுன்னா அது அருந்து விழும். அது வந்து ஒட்ட வச்சுட்டு தான் போவாங்க தவிர அது நியூவாக அது என்ன பண்ண மாட்டுறாங்க, மாற்றி எங்களுக்கு கொடுக்க மாட்டுறாங்க. இதை நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். எங்கள் காட்டூர் வில்லேஜில் இது மாதிரி ப்ராப்ளத்தை இந்த மின்சாரத்துறையிலேருந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி மக்களுக்கு சாதகமான ஒரு வேலையை செஞ்சு கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறோம்.